ஒரு நாள் இயேசு ஒரு ஊரில் சாயங்காலத்தில் ஊழியம் செய்கிறாரு. அந்த ஊரில் எல்லாரும் வராங்க. வந்து எல்லாரும் இயேசு சுகமாக்கிட்டார். வந்து எல்லாரும் சுகமாயிட்டாங்க. சகல வியாதியஸ்தர்களும் சகல நோயாளிகளும் குணமானார்கள். ரொம்ப சந்தோஷம். லேட் நைட் ஆயிடுச்சு, எல்லாம் டயர்டாக படுக்கிறாங்க. காலையில் ஈவினிங் வந்தவங்களாம் போயிட்டாங்க வீட்டுக்கு. இந்த நியூஸ் அப்படியே ஸ்ப்ரெட் ஆகுது. உடம்பு சரியில்லாமல் இருந்தேன், போனேன், இயேசு சுகமாக்கிட்டாரு, ஓகே ஃபைன். இந்த நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா, இன்னும் வியாதியஸ்தர்கள் நிறைய பேர் இயேசுவை அந்த இடத்துல பார்க்க வராங்க. காலையில் வரும்போது கூட்டம் வர்றதை பார்த்தோன்னா அப்போ தான் பேதுரு எழுந்திருக்கிறாரு. பேதுரு எழுந்திருந்து என்னடா கூட்டம் வந்திருக்குன்னு பார்த்தா, எதுக்கு வந்திருக்கீங்க? இயேசுவை பார்க்கணும். இயேசு எங்கே? நைட்டு தூங்கின இடத்துல அவர் இல்லை. காலையில் எழுந்திரிச்சு ப்ரேயர் பண்ண போயிட்டார். பேதுரு அவசர அவசரமாக போய் இயேசுவை தேடுறாரு. வழக்கமாக ஜெபம் பண்ணுற இடத்துல அவர் ப்ரே பண்ணிட்டு இருக்கிறார். அப்போ பேதுரு போய் கேட்குறாரு, என்ன காலையில் நேரமாக எந்திரிச்சு இங்கே வந்துட்டீங்க, அங்கே அவ்வளோ ஜனம் வெயிட் பண்ணுறாங்க, உங்களுக்கு தான், நீங்கள் வரணும்னு உங்களுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, வாங்க அவங்களெல்லாம் சுகமாக்குங்கன்றது. இயேசு சொல்கிறாரு, இல்லை, நான் இன்னும் அநேக ஊர்களில் ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கணும், இங்கேயே உட்காந்துருக்க முடியாது, சாரி நான் கிளம்புறேன்ட்டார். இதை நீங்கள் என்ன சொல்லுவீங்க? இப்போ இயேசுக்கு இந்த ஜனங்க முக்கியம் இல்லையா? அப்போ இயேசு இந்த ஜனங்களை சுகப்படுத்த தேவையில்லையா? Jesus prioritizes purpose over pleasing people. சில நேரங்களில் நல்லது செய்வது கூட உங்களுக்கு நல்லதல்ல, if you are walking in your purpose. இது ஒரு வேளை நான் பேசுறது நெகட்டிவாக இருக்க மாதிரி உங்களுக்கு தெரியலாம். பர்பஸ்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு பர்பஸ்ஃபுல்லாக, ஒரு நோக்கத்திற்கு நேராய் ஒரு இலக்கு வைத்து வாழ்க்கையில் உருப்படியாக வாழணும், எனக்குன்னு ஒரு நோக்கம் இருக்குது, எனக்குன்னு ஒரு தரிசனம் இருக்குது, இந்த தரிசனத்தோட வாழ்கிறவங்க எல்லாரையும் பிரியப்படுத்த முடியாது பாருங்க. ஒரே நேரத்தில் 2-3 வரும். நீங்கள் ஒரு நேரத்தில் ஒரு இடத்துல தான் இருக்க முடியும் நீங்கள். அப்போ அங்கே தான் உங்களுக்கு என்ன ஒரு சேலஞ்சு உங்களுக்கு வருது, சவால் வருதுன்னா, இப்போ இதில் எதை சூஸ் பண்ண போகிறீங்க, யாருக்கு உங்களுடைய நேரத்தை கொடுக்க போகிறீங்க? அந்த மாதிரி நேரங்கள் வரும். பீப்புள் ப்ளீசஸ் க்ரோ ஆகவே முடியறதில்ல. க்ரோ ஆகிறவங்க எல்லாரையும் ப்ளீஸ் பண்ண முடியறதில்ல. இது ஆரம்பத்தில் எனக்கு புரியலை. ஆரம்பத்தில் நான் வந்து எப்படி பேசுவேன்னா, இப்பயும் அதான் பேசுகிறேன், யாவரோடும் சமாதானமாக இருங்கன்றதை பேசணும். எல்லாரையும் நேசிக்கலாம், ஆனால் எல்லாருக்கும் ஈக்குவலாக நீங்கள் கொடுக்க முடியாது. Everybody is important, but not everybody is same.
இதெல்லாம் நான் லைஃப் பிரின்சிபலாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். Only matured people can understand what I am talking. நான் பேசுகிறத அனுபவம் உள்ளவர்கள் தான் புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா இல்லைன்னா நான் பேசுகிறது தப்பு மாதிரி உங்களுக்கு தெரியும். எல்லாரும் எனக்கு தேவை, ஆனால் எல்லாரையும் நான் நேசிக்கிறேன். ஆனால் எல்லாருக்கும் ஒரே நேரத்தை ஒரே இடத்தை நம்மால் கொடுக்க முடியாது. Some things are very expensive. Some things are very expensive. உதாரணத்துக்கு இப்போது என்னோட மொபைல் வந்து ஒரு 50,000 வைங்களேன். என்னுடைய மொபைல் வந்து ஒரு 50,000. ஓகே, என்னுடைய மொபைல் ஒரு 50,000. நான் போட்டிருக்க செயின் ஒரு 1 லேக்னு வைங்க. இதில் எது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறீங்க நீங்கள்? உடனே என்ன சொல்லுவோன்னா செயின். ஏன்னா செயின் 1 லட்சம், மொபைல் வந்து 50,000. நான் என்ன சொல்லுவேன்னா செயினை விட எனக்கு மொபைல் தான் இம்பார்ட்டன்ட். ஏன்னு சொல்கிறேன் கேளுங்க. செயின் 1 லட்சம் தொலைஞ்சிருச்சுன்னா 2 லட்சம் போட்டு அதோட பெரிய செயின் கூட வாங்கலாம். ஆனால் 50,000 ரூபா ஃபோன் தொலைஞ்சதுன்னா அதுக்குள்ளே இருக்கிற டீட்டெயில்ஸ் என்னால் மறுபடியும் ரெக்கவர் பண்ண முடியாது. அதில் மிஸ் ஆன நம்பர்ஸ், அதில் மிஸ் ஆன டீட்டெயில்ஸ், அதில் மிஸ் ஆன நான் எடுத்து வச்சிருந்த நோட்ஸ், அதில் நான் இது see some things I cannot recover. இப்படி பார்க்கும்போது ப்ரைஸ் வைஸ் வேணால் என்னுடைய செயின் எக்ஸ்பென்சிவாக இருக்கலாம், ஆனால் இம்பார்ட்டன்ஸ் வைஸ் பார்த்தா my mobile is very important. இங்கே தான் ரிலேஷன்ஷிப் எப்படி வேல்யூ பண்ணணும்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். You cannot give equal importance to everyone. சில ரிலேஷன்ஷிப் பிரின்சிபிள்ஸ் வச்சுக்கிறது நல்லது. உறவுகள்ன்றது மாத்திரம் இல்லை, எல்லாத்துலேயுமே சில கோட்பாடுகள் வச்சுக்கிறது நல்லது. நம்மளுக்குன்னு சில கன்விக்ஷன், இது வந்து வளர வளர தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் பாருங்க, புரிஞ்சுக்கிறோம். நிறைய பேர் வந்து வாழ்க்கையின் கடைசி கட்டத்தில் தான் சிலதெல்லாம் புரிஞ்சுக்கிறாங்க. அது அப்போ கற்றுக்கிறதுனால பிரயோஜனம் இருக்குமான்னு எனக்கு தெரியல, நிறைய மிஸ் பண்ணிடுறோம். ஸோ சம்டைம்ஸ் இந்த மாதிரி ஷேரிங் டைமில் உங்களுக்கு வர விஸ்டமை, நாலேஜை ரியலைஸ் பண்ணி உங்களுக்கு தேவையானதை தேவையான இடத்துல நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.